என் செல்ல குழந்தையே, தீராத பசியோடு இந்த வராகி உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். உன் இல்லத்தில் இருக்கின்ற செய்வினையை இன்று எனக்கு உணவாக்க வந்திருக்கின்றேன். உனக்கு அது சரியென்றால் என்னை உள்ளே அனுமதிப்பாயா, அல்லது அம்மாவிற்கு உள்ளே வருவதற்கு வழிவிடாமல் வழிமறித்து நிற்பாயா என்பதனை நீதான் முடிவு செய்ய வேண்டும். அகோர பசியில் இருக்கின்ற இந்த வராகி என்னை இன்று என் பிள்ளை நீ உள்ளே வரவழைத்து விட்டாயானால் உன் இல்லத்தில் இருக்கின்ற செய்வினைக்கு இன்று நான் ஒரு முடிவு கட்டி விடுவேன். அதை நான் என்னுடைய உணவாக்கி இனி உன் வாழ்க்கையில் இதனால் எந்த பிரச்சனைகளும் வர முடியாதபடிக்கு நான் மாற்றி விடுவேன். இப்பொழுதெல்லாம் இது போன்ற விஷயங்களை முறியடிப்பது என்பது சற்று கடினமான காரியம்தான். ஏனென்றால் எல்லா தீய சக்திகளுமே இப்பொழுதெல்லாம் மிகவும் ஆக்ரோஷமாக இருக்கின்றார்கள். அவர்களினுடைய சக்திகள் பல மடங்கு பெரிதாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு செய்வினையை நான் எனக்கு உணவாக்க நினைப்பது ஒன்றும் சாதாரணமான காரியம் அல்ல. இதனால் பல பிரச்சனைகள் உருவாகும். உன் இல்லத்திற்குள் பல மாற்றங்கள் உனக்கு தெரியும். ஆனாலும் இந்த தாயானவள் அதை நடத்தி முடிக்காமல் அங்கிருந்து செல்ல மாட்டேன். இன்று நான் நினைத்தது போல உன்னுடைய இல்லத்தில் இதையெல்லாம் நிச்சயமாக நான் வழி அனுப்பி வைத்துவிட வருகின்றேன். இன்று இந்த வராகி செய்ய நினைக்கின்ற இந்த விஷயத்தினால் நாளைய விடியலில் உன் இல்லத்திற்குள் அமைதி நிலவ வேண்டும். நாளைய விடியலில் உன் இல்லத்திற்குள் எந்த ஒரு தேவையில்லாத விஷயங்களும் இல்லாமல் நல்லபடியான ஒரு சூழ்நிலை நிலவ வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அம்மா செய்வினையை எனக்கு உணவாக்கப் போகிறேன் என்று சொன்னவுடன் நீ இன்னமும் அதிகமாக பயப்படுகின்றாயா? இன்னமும் அதிகமாக வேதனைப்படுகின்றாயா? என் குழந்தையே, இந்த வேதனைகள் எல்லாம் உனக்கு தேவையில்லை. இந்த வேதனைகள் எல்லாம் எப்பொழுதும் உனக்குள் இருந்து கொண்டிருக்கிறது என்றால் நீ உன் தாயானவள் என்னை நம்பவில்லை என்று அர்த்தம். அம்மா சட்டென்று எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு முடிவை எடுப்பது கிடையாது. ஏனென்றால் முன்பு போல அல்ல, இப்பொழுதெல்லாம் சூழ்நிலைகள் மாற்றங்கள் வேறு வேறாக இருக்கின்றதல்லவா? எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் வாழ்க்கையில் நடந்து விடுவதற்கான சூழ்நிலைகள் இப்பொழுது இருக்கின்றது. அதனால்தான் எந்த விஷயமானாலும் சற்று கால தாமதமாகிறது. எதையுமே நாம் சரியாக வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும். அரைகுறையாக அதனை நிறுத்திவிடக்கூடாது. உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், இப்பொழுது ஒருவர் இல்லத்தில் நாம் செய்வினைகளையோ தீய வினைகளையோ அழிக்க நினைக்கிறோம் என்றால் அதை முற்றிலுமாக அழித்திருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் அரைகுறையாக அது அழிந்திருக்கும் பட்சத்தில் அது மீண்டும் உன் இல்லத்தை வந்து ஆட்சி செய்யும். அதனால் என்னவென்றும் ஏது என்றும் எந்த ஒரு விஷயத்தையுமே சரியாக புரிந்து கொண்டு நாம் அதற்கான முயற்சிகள் எடுக்கும் பட்சத்தில் அது சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு இந்த தாயானவள் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் நிச்சயமாக இன்றும் உன் வாழ்க்கையில் பல அதிசயங்களை நான் நடத்தி கொடுப்பேன். நான் எதிர்பார்த்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை நான் கொண்டு வந்து தந்து விடுவேன். உன்னோடு இருந்து உன் கஷ்டங்களை வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு மத்தியில் உன்னை வாழ வைக்காமல் நான் சென்று விட மாட்டேன். இந்த செய்வினைகளை எல்லாம் விரட்டி அடித்தும் எந்த பலனும் இல்லை. எத்தனையோ முறை இந்த செய்வினைகளுக்கு மன்னிப்பு கொடுத்தும் அவர்களை இங்கே இருந்து வெளியே விரட்டியும் அம்மா பல வேலைகளை செய்திருக்கின்றேன். ஆனால் அவர்கள் நமக்கு எந்த வகையிலும் மரியாதை கொடுப்பதாக தெரியவில்லை. மீண்டும் மீண்டும் என் குழந்தையின் வாழ்க்கைக்குள் வந்து என் குடும்பத்தின் இல்லத்தில் இருக்கின்றவர்களுக்கு தேவையில்லாத கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதனால் இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என் குழந்தையை என்று சொல்லி இன்று இந்த வராகி அந்த செய்வினைகளை நான் அழித்து விட வேண்டும். அதை மட்டுமல்லாமல் அதையெல்லாம் நான் நிச்சயமாக உணவாக எடுத்துக்கொண்டேனானால் மீண்டும் அவை வருவதற்கு வாய்ப்பு கிடையாது என்று சொல்லி இந்த வராகி இவர்களை ஒட்டுமொத்தமாக அழிக்க இந்த நேரத்தில் வந்திருக்கின்றேன். நான் சர்வசாதாரணமானவள் அல்ல. ஒரு செய்வினை என் முன்னால் இருந்து இந்த வாழ்க்கையை நடத்தி செல்கிறது என்றால் இவை எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பல உண்மைகளை நீ என்னவென்று அறிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு, உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை தெரிந்து கொண்டு, அதற்கு ஏற்றது போல என் குழந்தை நீயும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. சரி, இன்று உன் தாயானவள் என்னை நீ உள்ளே வரவழைக்கிறாயா அல்லது வெளியே அனுப்புகிறாயா என்பதனை எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? நீ மனதளவில் எந்த விஷயத்தை பற்றியுமே சிந்திக்கவில்லை என்றாலும் கூட எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் இவையெல்லாம் உன்னை விட்டு நீங்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் உள்ளே வருகிறேன் என்றால் அதற்கு நீ என்ன சொல்லி என்னை உள்ளே வரவழைக்க வேண்டும் என்று நீ யோசித்துப்பார். உன் தாயானவள் என்னை வரவழைக்க நீ சொல்ல வேண்டிய விஷயம் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். வஜ்ரகோஷம் என்று என் குழந்தை மனதிற்கு நிறைவாகவும் நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் நீ சொல்லும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் பதிலாக இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த துன்பமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்திருக்கலாம். எத்தனையோ பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் உன்னை அடையாளப்படுத்தி இருக்கலாம். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் நாம் மட்டும் எப்பொழுதுமே சமமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களினால் செய்வினைகளை இல்லத்திற்குள் கொண்டு வருகின்றவர்கள் அவர்களின் தேவையில்லாத விஷயங்களினாலேயே தெய்வத்திடம் தண்டனைக்கு ஆளாவார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை ஒவ்வொருவரும் செய்யும் பொழுது அவர்கள் தெய்வத்தின் பார்வைக்கு குற்றவாளியாக மாறிவிடுவார்கள் அல்லவா? என் பிள்ளையே, அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? இத்தனை கொடுமையான எண்ணங்கள் கொண்ட இந்த செய்வினைகள் உன்னுடைய இல்லத்தில் இருக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த செய்வினைகளை உன்னுடைய இல்லத்தில் இருந்து விரட்டி அடிக்க வேண்டும். அதற்கு நான் அதை எனக்கு உணவாக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறேன். இதுபோன்று இவர்களை விரட்டி அடிப்பதனால் அவர்கள் வேறு எங்காவது சென்று ஒளிந்து கொண்டு மீண்டும் அதற்கான நேரம் வரும் பொழுது அவர்கள் அழிக்கத்தான் முன்னேறி வருகின்றார்களே தவிர ஒரு பொழுதும் இதிலிருந்து நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கைக்கு எந்த விஷயமும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் நடக்கும் என்பதற்காகவும் பல விஷயங்கள் உன்னை சூழ்ந்து வந்து உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு தெரியும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை சில நேரங்களில் சில மனிதர்களை நல்லவர்களாக மாற்றி அமைத்து விடுகின்றது. ஆனால் அவர்களின் வாழ்நாள் மிகவும் குறைவு. நல்ல விஷயங்கள் இல்லாதவர்களும் மற்றவர்களுக்கு கெடுதலை செய்கின்றவர்களும் நீண்ட நாட்கள் வாழ்கிறார்கள். அப்படியானால் அதற்கு என்ன அர்த்தம் என்றுதானே யோசிக்கிறாய்? என் பிள்ளையே, கெடுதல் செய்பவன் நன்றாக வாழ்வது போன்ற ஒரு தோற்றத்திற்குள் இருந்து கொண்டிருப்பான். ஆனால் கடைசியில் தெய்வம் அவனை கைவிட்டு விடும். அதே நேரத்தில் வாழ்க்கையில் எந்த ஒரு நன்மைகளையும் பெற முடியாமல் இருக்கின்றவர்கள் நிச்சயமாக தனக்கான சந்தோஷத்தை வெகு தொலைவில் தான் இருக்கும். அதை பெற முடியாமல் இவர்கள் தவித்து நிற்பார்கள். அவ்வளவு எளிதில் இவர்களுக்கு எதுவும் கிடைத்து விடாது. அப்படியானால் தெய்வம் இவர்களை சோதிக்கிறது எதற்காகவென்றால், எந்த அளவிற்கு பொறுமையினாலும் திறமையினாலும் அவர்கள் நினைத்ததை சாதிக்கிறார்கள் என்பதனை தெய்வம் கணித்து கொண்டுதான் இருக்கின்றது. இது போன்ற நேரத்தில் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் போல நீ சந்தோஷமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்க வேண்டும் என்றால், இத்தனை காலமும் உன்னை ஆட்டி படைத்த இந்த செய்வினைகள் எல்லாம் உன் இல்லத்தை விட்டு வெளியேற வேண்டும். உன் இல்லத்திற்குள் மீண்டும் மீண்டும் பல நன்மைகளை உருவாக்க வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை மீண்டும் மீண்டும் உனக்கான பல நம்பிக்கைகளை கொடுக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களை உன் அம்மா உனக்கு கொடுக்க நினைக்கும் பொழுதெல்லாம் இந்த தீய வினைகள் உன் அருகில் இருப்பதை நான் கண்டிருக்கின்றேன். எப்படி இவர்கள் இங்கே வந்தார்கள், இவர்களை எப்படி உள்ளே வரவழைத்தாய் என்று நான் யோசிக்கும் பொழுதுதான் சில நேரங்களில் உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான செயல்களால் இவர்களை எளிதாக நீ உள்ளே வரவழைத்து விடுகின்றாய். உனக்குள் இருந்த எதிர்மறையான விஷயங்களும் எதிர்மறையான பலங்களும் நிச்சயமாக உனக்கு கிடைக்காமலேயே உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருந்தது. இது நாள் வரையிலும் என் பிள்ளை எந்த ஒரு விஷயத்தையும் யாருமே கேட்டு செய்யாமல் இருந்தது கிடையாது. ஆனால் இப்பொழுது இந்த விஷயத்தை கேட்கும் பொழுதே உனக்கு புதிதாக தோன்றுகிறது. சரி, என்னதான் இருந்தாலும் நாம் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற துன்பங்களை எல்லாம் தீர்த்து துன்பங்களை எல்லாம் வேறறுத்து நல்லதை நடத்திவிட வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் என்பது உண்மையானால், சர்வ நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கும் நீ என்றும் சரியான காரணத்தோடு நின்று கொண்டிருப்பாய். உன் தாயானவள் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற இந்த செய்வினையை எனக்கு பசியாக்குவதன் மூலமாக, அதாவது என்னுடைய பசியை போக்குவதற்கு பயன்படுத்துவதன் மூலமாக நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நான் இந்த வாழ்க்கையில் இழந்துவிட்ட அத்தனை சந்தோஷங்களையும் மீண்டும் நிச்சயமாக ஒரு முறை உனக்கான வாழ்க்கையில் நடத்திட, இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நடத்திட பல முயற்சிகளும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அம்மா சொன்னது போல என்னுடைய பசிக்கு இந்த செய்வினையை நான் உணவாக்கி விட்டேனானால் மீண்டும் இது போன்ற ஒரு செய்வினை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பொழுதும் நடக்காது. மீண்டும் இது போன்று நடப்பதற்கு ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அனுமதி கிடைக்காது.
நல்ல நேரமும் நல்ல மாற்றங்களும் என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு இதிலிருந்து உனக்கான தேவைகளை எப்பொழுதுமே நீ நிறைவேற்றி கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக மனமகிழ்ச்சியான வாழ்க்கை உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. செய்வினைகளை வேறறுத்து விட்டோம் என்றாலே அந்த இல்லத்திற்குள் சந்தோஷம் வந்துவிடும். இந்த செய்வினைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கிவிட்டது என்றாலே உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகள் உனக்கு கிடைக்க தொடங்கிவிடும். எந்த நேரத்திலும் எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாமும் நினைத்து நினைத்து மனதிற்குள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற நாம் இது போன்ற செய்வினைகளை எல்லாம் தெய்வம் தனக்கு பசியாக்கி தன் வாழ்க்கையில் தனக்கு உணவாக்கி கொண்டது என்று நினைக்கும் பொழுது உன்னுடைய மனது எந்த அளவிற்கு சந்தோஷம் அடைகிறது என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இன்னமும் ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான், அதுவும் ஒரு சில தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த தாக்கமானது உன்னுடைய வாழ்க்கையின் மிக பெரிய மகிழ்ச்சியை உனக்கு உன் கைகளில் கொடுப்பதாகவும் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய இந்த வாழ்க்கையில் செய்வினைகள் என்பது என்னவென்று கூட உனக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. ஆனால் வாழ்க்கையில் மேலும் மேலும் கஷ்டங்கள் வரும் பொழுதுதான் ஒருவேளை அப்படி கூட இருக்குமா என்கின்ற எண்ணம் உனக்குள் தோன்ற ஆரம்பித்தது. உன்னுடைய இந்த எண்ணங்களால், உன்னுடைய இந்த செயல்பாடுகளினால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் விடுத்துவிட்டு என் பிள்ளை நீ ஒரு விஷயத்தின் மீது கவனம் செலுத்த தொடங்குவாய். அதனால்தான் இன்று இந்த செய்வினைகள் எல்லாம் இல்லை என்பதனை உனக்கு நான் நிரூபித்து விட்டேன். ஆனால் உன் இல்லத்திருக்கின்ற செய்வினை இது போன்று தெய்வத்திற்கே உணவாகி விட்டது என்று தெரிந்துவிட்டால் நிச்சயமாக நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். இனி செய்ய நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக செய்து விடுவாய். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த கவலைகளும் இல்லை. உன்னை ஆட்டி படைத்த அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு நிச்சயமாக விலகி போக வேண்டும். இது நாள் வரையிலும் நீ பட்ட துன்பங்களும் நீ பட்ட வேதனைகளும் என்றும் என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய மாற்றத்தை கொடுக்கும். வராகி கொண்டு வந்திருக்கின்ற இந்த விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற செய்வினைகள் அத்தனையும் உன்னை விட்டு ஓடிவிடும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். நான் உணவாக்கிய பிறகு மீண்டும் ஒரு முறை இங்கு தலை வைத்து கூட படுக்க இவர்கள் விரும்ப மாட்டார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
எல்லா மாற்றங்களும் உனக்கு நடக்கப் போகின்றது. வராகியின் அருளால் உன் இல்லத்தில் இருக்கின்ற தீய வினைகள் எல்லாம் அழிந்து அங்கே நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. இது போன்ற நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை எந்த ஒரு விஷயத்தையும் நீ இழந்து விடாதே. நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தீவினைகளை எல்லாம் அகற்றி நல்ல விஷயங்களை ஐயே செய்ய தொடங்கினால் போதும், நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.